வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே அலைன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லேருந்துமே எங்களுக்கு ஃபோட்டோ ஜாதகம் பயோடேட்டா அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் திருப்பூர், சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர்னு வடக்கு ஏரியாவை சேர்ந்த பசங்க பொண்ணுங்க ஜாதகம் நிறையவே அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. அதனால் நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து எதிர்பார்க்குறீங்களோ அதே சரௌண்டிங்கில் இருக்க ஜாதகமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு போகிறவங்களுமே எங்ககிட்ட அதிகபட்சம் கைவசம் இருக்காங்கங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து எதிர்பார்க்குறீங்களோ அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இருக்க ஜாதகமே நீங்கள் பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று ஜீரோ ஜீரோ எண்பத்தி மூணு. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்று. இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் ஃபோட்டோ ஜாதகம் எப்போ வேணாலும் அனுப்பலாங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதே நம்பருக்கு கால் பண்ணலாம். வெரிஃபை பண்ணிட்டு கூட ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பலாம். எங்கள் ஆஃபீஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்லேயோ கூகுள்லையோ அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு சர்ச் பண்ணி பாருங்கள். எங்களோட ஃபுல் பயோடேட்டாவும் லொக்கேஷனோடய உங்களுக்கு ஷேர் ஆகும். அதுக்கப்புறமா கூட நீங்கள் எங்களுக்கு ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பலாங்க. நன்றி, வணக்கம்.